இந்த வீடியோவில் தை அமாவாசை என்று படையல் போடவும் விரதத்திற்கு சமைக்கக்கூடிய சமையல் வகைகளை இப்போது பார்க்கலாம். தை அமாவாசையின் போது பித்திருக்கள் பித்ருலோகத்திற்கு கிளம்பும் போது தர்ப்பணமும் படையலும் தந்து திருப்தி செய்து அனுப்ப வேண்டும். 2024 பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசை தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
பச்சரிசி சாதம், அவரைக்காய் பாசிப்பருப்பு சேர்த்த சாம்பார், பருப்பு ரசம், புடலங்காய் பாசிப்பருப்பு சேர்த்த கூட்டு, கொத்தவரங்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல், அப்பளம், உளுந்தவடை மற்றும் பாசிப்பருப்பு பாயாசம். முதலில் சாம்பார், ரசம், கூட்டு, பாயாசத்திற்கு மொத்தமாக பாசிப்பருப்பை அளந்து லேசாக சிவக்க வறுத்து கொள்ளலாம். வறுத்த பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் போட்டு வேக வைத்து கொள்ள வேண்டும். முதலில் சாம்பார் வைக்க அவரைக்காயை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொண்டு அவரைக்காய், நறுக்கிய தக்காளி 2, மஞ்சள் தூள் சேர்த்து வேக வைத்து கொள்ளலாம். நாம் பாசிப்பருப்பை வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் சேர்க்காததால் இப்போது மஞ்சள் தூள் கலந்து வேக வைத்து கொள்ளலாம். மிளகாய் தூள் 2 ஸ்பூன், எலுமிச்சை அளவு புளியை கரைத்து ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒன்றாக கலந்து கொதிக்க விடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்தவுடன் உளுந்து, வெந்தயம், கடுகு, சீரகம் போட்டு பொரிந்த பின் கறிவேப்பிலை சேர்த்து சாம்பாரில் தாளித்து கொட்டலாம். சாம்பார் ஒரு கொதி வந்தவுடன் கொத்தமல்லி இலை சேர்க்கலாம். இப்போது அவரைக்காய் பாசிப்பருப்பு சாம்பார் தயார். புடலங்காயை சிறிய துண்டுகளாக நறுக்கி ஒரு கடாயில் போட்டு சிறிதளவு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்து தண்ணீர் ஊற்றி வேக விடலாம். புடலங்காய் வெந்தவுடன் வேக வைத்த பாசிப்பருப்பு ஒரு குழி கரண்டி அளவு, துருவிய தேங்காய் 4 ஸ்பூன் அளவு, சிறிதளவு சீரகம் சேர்த்து ஒன்றாக கலந்துவிட வேண்டும். இப்போது புடலங்காய் கூட்டிற்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க வேண்டும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்தவுடன் உளுந்து, கடுகு, சீரகம் போட்டு பொரிந்தவுடன் கறிவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டலாம். இப்போது புடலங்காய் கூட்டு தயார். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் 2 சிறிய வாழைக்காயை சிறிய துண்டுகளாக நறுக்கி போட்டு சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து வேக வைத்து கொள்ளலாம். வேக வைத்த வாழைக்காயில் உள்ள தண்ணீரை நன்கு வடித்துவிட்டு வாழைக்காயுடன் 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறிவிடலாம்.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்தவுடன் உளுந்து, கடுகு, கறிவேப்பிலை தாளித்து அதில் பிசறிய வாழைக்காய் துண்டுகளை போட்டு கிளறவும். அடுப்பை சிம்மில் வைத்து வாழைக்காயை சுருள சுருள கிளறவும். இப்போது வாழைக்காய் வறுவல் தயார். கொத்தவரங்காயை நன்றாக கழுவி சிறிய துண்டுகளாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு குக்கரில் கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் அளவு கழுவி எடுத்துக்கொண்டு அதனுடன் நறுக்கிய கொத்தவரங்காயை கொட்டி 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி வேகவிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் உளுந்து, கடுகு போட்டு தாளித்து அதில் கறிவேப்பிலை சேர்த்து வேக வைத்த கொத்தவரங்காயை கொட்ட வேண்டும். துருவிய தேங்காய் 4 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறலாம். இப்போது கொத்தவரங்காய் பொரியல் தயார். ரசத்திற்கு ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைத்து வடித்து வைத்து கொள்ள வேண்டும். அதனுடன் பாசிப்பருப்பு தண்ணீர், தக்காளி, உப்பு, மஞ்சள் தூள், மிளகு சீரகத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தழை சேர்த்து நன்றாக கரைத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்தவுடன் உளுந்து, கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து கரைத்த ரசத்தை ஊற்றி ரசம் நுரை கட்டி வரும்போது இறக்கவும். வேக வைத்த பாசிப்பருப்புடன் தேவையான வெல்லத்தை எடுத்து பொடித்து கரைத்து அதில் ஊற்றி ஏலக்காய் தூள் சிறிதளவு, துருவிய தேங்காய் சேர்த்து ஒரு கடாயில் நெய் ஊற்றி நெய் காய்ந்தவுடன் அதில் முந்திரி திராட்சையை போட்டு முந்திரி திராட்சை சிவந்தவுடன் அதை பாயாசத்தில் கொட்ட வேண்டும். இப்போது பாசிப்பருப்பு பாயாசம் தயார். ஊற வைத்த உளுந்தம் பருப்பை அரைத்து அரைத்த மாவுடன் 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் மிளகு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து சூடான எண்ணெயில் வடை தட்டி போட்டு பொரித்து எடுக்கலாம். அமாவாசை விரதத்திற்கு வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடாது என்பதால் மிளகு வடை தயார் செய்யலாம். இப்போது அப்பளம் பொரித்தெடுத்து படையல் போட தயாராகலாம். முன்னோர்களின் படத்திற்கு விளக்கேற்றி வைக்க வேண்டும். இப்போது முன்னோர்கள் படம் முன் வாழை இலை விரித்து முதலில் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்க வேண்டும். அடுத்து பாயசம், அப்பளம், வடை, பச்சரிசி சாதம், அவரைக்காய் சாம்பார், கொத்தவரங்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் வறுவல், ரசம் வைக்க வேண்டும். இப்போது முன்னோர்கள் படத்திற்கு தூபதீபம் காட்டி படையலுக்கு நீர் விளாவலாம். நீர் விளாவிய பிறகு இலையிலிருந்து காகத்திற்கு உணவு வைத்த பின் அனைவரும் உணவு உண்ணலாம்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Idhu ungalukkaga.